ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த மார்கழி மாதத்திலே திருப்பாவையில் பூர்வாச்சாரியர்களின் திருவாய்மொழிகள் என்ற தலைப்பிலே திருப்பாவையினுடைய வியாக்கியானங்களிலே உரையாசிரியர்கள் எடுத்து காட்டியுள்ள பூர்வாச்சாரியர்களின் ஐதிஹ்யங்கள், வார்த்தைகள், சம்வாதங்கள் என்று இவற்றிலிருந்து ஒரு சிலவற்றை இந்த தொடரிலே நாம் அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். ஆண்டாள் நாச்சியாரையும் பூர்வாச்சாரியர்களையும் கொண்டாட வேண்டும் என்று ஒரு சிறிய முயற்சி இது. நம்முடைய ஓரான் வழி குரு பரம்பரையை கொண்டாட வேண்டும் என்று ஒரு முயற்சி. நேற்றைய தினம் முதல் பாசுரம் மார்கழி திங்கள்ங்கிற பாசுரம் சுவாமி பராசர பட்டருடைய ஒரு அற்புதமான வார்த்தையுடன் தொடங்கினோம். இன்றைய தினம் சுவாமி பட்டரினுடைய பிரதான சிஷ்யரான சுவாமி நஞ்சீயர், அவருக்கும் சுவாமி பராசர பட்டருக்கும் ஏற்பட்ட ஒரு சம்வாதம் ஆறாயிரப்படியிலே காட்டப்பட்டுள்ளது. அதைத்தான் அனுபவிக்க உள்ளோம். சுவாமி நஞ்சீயர் பராசர பட்டருடைய சிஷ்யர். மேல்நாடுன்னு சொல்லக்கூடிய கர்நாடகம் அந்த பகுதியில பிறந்திருந்தால் கூட தமிழிலே அதீத புலமை உடையவர். முற்காலங்களிலே அத்வைத பண்டிதராக மாதவாச்சாரியார் என்று திகழ்ந்தார். சுவாமி எம்பெருமானார் ராமானுஜருடைய நியமனப்படி பட்டர் மூலமாக திருத்தி பணி கொள்ளப்பட்டு சம்பிரதாயத்தை ஆசிரயித்தார். சம்பிரதாயத்தின் பேரிலே அதீத ஈடுபாடு, ஆழங்கால் பட்டவர், துறவரத்தை மேற்கொண்டார். இவருடைய இந்த ஆழ்ந்த பக்தி, ஆழ்ந்த ஈடுபாட்டை பார்த்து சுவாமி பராசர பட்டரே இவரை அழைத்து நீர்தான் நம் சீயர் என்று அருளிச் செய்தார். நம் சீயர் நம் சீயர் என்பதுதான் நாம் இன்றளவும் நஞ்சீயர் என்று சொல்லி கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இவருக்கு இந்த வையத்து வாழ்வீர்கள் அப்படிங்கிற அந்த பாசுரத்துல ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. இந்த வையத்து வாழ்வீர்கள் அப்படிங்கிற பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் ஆயர் சிறுமிகள் அனைவரையும் வையத்திலே உயர்ந்த வாழ்ச்சியை பெற்றவர்கள்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கா. அப்படி என்ன வாழ்ச்சி இவர்களுக்கு? உண்மையான உயர்வு வாழ்ச்சினா என்ன? நிறைய பணம் காசு இருக்கிறது, நோய் நொடி இல்லாம வாழறது, சுகபோகங்களை அனுபவிக்கிறதுன்னு இதெல்லாம் உண்மையான வாழ்ச்சியானா? நிச்சயமா இல்ல. ஒருவருக்கு உண்மையான வாழ்ச்சி என்ன அப்படின்னா எம்பெருமானுடனும் அவனுடைய அடியார்களுடனும் கூடி இருந்து குளிர்வது. அந்த சம்ஸ்லேஷம், யூனியன் வித் எம்பெருமான் அண்ட் his அடியார்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் உண்மையான வாழ்ச்சி. அப்போ இந்த ஆயர் சிறுமியர்களுக்கு எப்பேற்பட்ட வாழ்ச்சி? சாக்ஷாத் பரமாத்மா கண்ணனாக திருவாய்ப்பாடியிலே நடமாடிக்கொண்டிருக்க, திரு அவதாரம் செய்து லீலைகள் அனைத்தையும் புரிந்து கொண்டிருக்க, அதே தேசத்திலே அதே காலத்திலே அவனுடன் கூடி இருந்து குளிரப் பெற்றார்களே, இதற்கு மேல என்ன வாழ்ச்சி வேணும்? எவ்வளவு லீலைகள் இந்த கோபிமார்களோட. அப்போ அதை வைத்துத்தான் ஆண்டாள் இங்கே வையத்து வாழ்வீர்கள் என்று இவர்களை கொண்டாடுறார். அப்போ இதுக்கு உரையாசிரியர் உரையிடும் பொழுது சொல்றார், இதே போல இருந்தவன் தான் அனுமன். ராமபிரானிடத்திலே இருந்த அதீத பிரேமத்தினாலே எனக்கு ஸ்ரீவைகுண்டம் கூட வேண்டாம், இங்கேயே இருந்து என்னுடைய ராமனை அனுபவிக்கிறேன்னு சொன்னவர் இல்லையா. அப்போ இந்த அன்பு, உண்மையான அன்பு அப்படின்னு பார்த்தா அதுக்கு ரெண்டு பகுதிகள். ஒண்ணு, அவனுடன் கூடியிருக்கும் பொழுது அந்த போகத்தை அனுபவித்துக் கொண்டு சுகமாக இருப்பது, அது ஒரு பகுதி.
இன்னொரு பகுதி என்னன்னு சொன்னா, அவனை பிரிந்தால் உயிரே தரிக்காது. பிரியல் தெரியாமைன்னு பராங்குஷ நாயகி பரகால நாயகி எல்லாம் தவித்தது இந்த நிலையில் தானே. ஆண்டாள் நாச்சியாரும் இதே பிரியல் தெரியாமையில தானே நாச்சியார் திருமொழி முழுக்க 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 கதறினாள். அப்போ அந்த பிரியல் தெரியாமையில உயிரே போயிடணும், அதுதான் அன்பின் மிகுதி. அந்த அன்பின் மிகுதியை இதே ஸ்ரீராமாயணத்திலே வெளிக்காட்டியவர் யாரு? தசரத சக்கரவர்த்தி. ராமபிரானை காட்டுக்கு அனுப்ப வேண்டும்னு ஒரு நிபந்தனை அவருக்கு. காட்டுக்கு அனுப்பிச்ச மாத்திரத்துல இவருக்கு உயிர் போயிடுறது இல்லையா? அப்போ எப்பேற்பட்ட பக்தி, மிகுந்த அன்பு இது, தசரதனுடைய நிலையில் இருக்க வேண்டும்னு இப்படி உரையாசிரியர் உரையிடுவதைக் கண்டு சுவாமி நஞ்சியருக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அவர் சுவாமி பட்டரிடத்தே கேட்கிறார், இப்போ இவ்வளவு மிகுந்த அன்பு, அதாவது ராமனை பிரிந்தால் உயிர் வாழ முடியாதுன்னு சொன்னதோடு இல்ல, நிஜமாவே உயிர் போயிடுது தசரதனுக்கு. அப்போ இப்பேற்பட்ட அன்புடையவனுக்கு நியாயப்படி மோட்சம் தானே கிட்டியிருக்க வேண்டும். ஆனா அவனுக்கு ஒரு ஸ்வர்க்கம் தானே கிட்டியது, இந்திரலோகம் தானே சென்றடைந்தான்னு கேட்டார். இது நமக்கு எங்க இருந்து கிடைக்கிறதுனா, இதே ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்துல யுத்த காண்டத்துல யுத்தமெல்லாம் நடந்து முடிஞ்சு ராமபிரான் வெற்றி வாகை சூடியவுடன் அனைத்து தேவர்களும் கூடி மங்களாசாசனம் செய்யும் பொழுது ருத்ரனுடைய வாக்காக நமக்கு கிடைக்கிறது. அவர் சொல்றார், ஏஷராஜா விமானஸ்தஹா பிதா தசரதஸ்தவ, தவ பிதா தசரதஹா இந்த விமானத்துல இருக்கார். காக்குத்ஸ்த மானுஷே லோகே குருஸ்தவ மகாயசாஹ இந்திரலோகம் கதஹா ஸ்ரீமான் துவயா புத்திரேன தாரிதஹா அப்படிங்கிறார். தாரிதஹா நம்ம தான் தாரகராமா தாரகராமான்னு கொண்டாடுறோமே, தாரிதஹானாக்க கரையேற்றுபவன் அர்த்தம். இந்த சம்சாரத்திலே இருந்து நம்மை கரையேற்றக்கூடியவன் ராமன், அதனால தாரகராமன்னு கொண்டாடுறோம். அதை போல இங்க சொல்றார், ராமா உன்னுடைய கிருபையினாலே உன்னுடைய தந்தையான தசரதர் இப்பொழுது இந்திரலோகத்திலே சுகமாக இருக்கின்றார், கரையேற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணேன சக பிராத்ரா துவம் அபிவாதையே என்று நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ உன்னுடைய தந்தைக்கு வந்தனங்கள் செய்யுங்கோ அப்படின்னு சொல்றார். அப்போ இதுல இருந்து நமக்கு ஸ்பஷ்டமா என்ன தெரியறது? தசரதன் இந்திரலோகத்தை தான் சென்றடைந்தான், மோட்சம் அடையவில்லைன்னு தெரியுது இல்லையா? இதை வச்சுண்டு தான் சுவாமி நஞ்சீயர் கேட்கிறார், ராமனிடத்திலே மிகுந்த அன்பு, இவ்வளவு பிரேமம் இருக்குன்னு சொன்னா, ராமனை பிரிஞ்ச உடனே உயிரே போயிடுதுன்னு சொன்னா அவனுக்கு ஏன் மோட்சம் கிடைக்கலன்னு கேட்டார். நியாயமான கேள்வியாதான் நமக்கு எல்லாருக்குமே தோணும். இவ்வளவு அன்பு இருக்கிறச்சே நிச்சயமா மோட்சம் இருக்கணுமே அப்படின்னு தோணும் இல்லையா? அதற்கு பட்டர் போட்டார் ஒரு போடு. அவர் சொன்னார், நியாயப்படி அவனுக்கு நரகம்தான் கிடைச்சிருக்கணும்னுட்டார். ஏன் அப்படின்னா, யாரோ ஒரு கைகேயா எப்பயோ ஒரு வரம் கேட்டாளாம், அந்த வரத்தை காப்பாற்ற வேண்டும், சத்திய வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், பாலனம் பண்ண வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு ஆபாச தர்மம், போலி தர்மமான அந்த சத்தியம்ங்கிறத பிடிச்சுண்டு விசேஷ தர்மமான சாக்ஷா தர்மமான ராமபிரானையே காட்டுக்கு அனுப்பிச்சானே, இவனுக்கு நரகம்னா கிடைச்சிருக்கணும்னார்.
ஏன்னா ராட்சசன் ஒரு மாரீச்சனுக்கே தெரியறது ராமோ விக்கிரகவான் தர்மஹா அப்படின்னுட்டு. அப்போ ராமபிரான் தான் அந்த சாக்ஷாத் தர்மம், அதாவது எம்பெருமான் தான் சாக்ஷாத் தர்மம்னு தேடி நிக்கிறது இல்லையா? சரி, ஒரு மாரீச்சன் வாக்க நமக்கு எதுக்கு? நமக்கு நம்ம பூர்வாச்சாரியர்கள் இருக்காளே, பூர்வாச்சாரியர்ல சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் எடுத்து காண்பிக்கிறார் முமூக்ஷப்படியில. அவர் சொல்றார், உண்மையான தர்மம் எது தெரியுமா? தர்ம சம்ஸ்தாபனம் பண்ண பிறந்தவன் தானே எல்லா தர்மங்களையும் விட்டு என்னை பற்று என்கையாலே சாக்ஷாத் தர்மம் தானே என்கிறது என்று அருளி செய்தார். எவ்வளவு அற்புதமான வாக்கியம், ஒன்னொன்னா பார்க்கலாம். அதாவது தர்ம சம்ஸ்தாபனம் பண்ண பிறந்தவன் தானே, தர்ம சம்ஸ்தாபனம் பண்ண பிறந்தேன் என்று வெளிப்படையாக கூறியவன் யாரு? கிருஷ்ண பரமாத்மா. பகவத்கீதையில என்ன சொல்றான்? இந்த யுக் இந்த தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு அருளி செய்தான் இல்லையா? இந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான் நான் எல்லா திரு அவதாரங்களையும் எடுக்கின்றேன் இந்த பூலோகத்திலேன்னு சொன்னான். அப்பேற்பட்ட அந்த கிருஷ்ண பரமாத்மாவே மேலும் என்ன சொன்னான்? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சகா என்று எல்லா தர்மங்களையும் விட்டு என்னை பற்று அப்படின்னு சொல்லும் பொழுதே அவன்தான் சாக்ஷாத் தர்மம் என்று அவனே வெளிக்காட்டி விட்டான். அப்ப சாக்ஷாத் தர்மமானதுன்னா என்ன அப்படின்னா, அடைய வேண்டிய இலக்கும் அவனாக இருந்து அதற்கான வழி, அந்த பயனை தானே நேராக உண்டாக்கும் உபாயமாக இருக்கக்கூடியவன். இப்போ கர்ம ஞான பக்தி யோகங்கள் எல்லாம் பண்ணா கூட அதை எல்லாத்துக்கும் பலனை தரக்கூடியவன் இந்த எம்பெருமான் தான். அப்போ அவனே உபாயமாக இருந்து கொண்டு நமக்கு எது வேணுமோ அதை செய்து தரக்கூடியவன் அந்த எம்பெருமான். அப்போ அப்பேற்பட்டவனான சாக்ஷாத் தர்மம் அவன்தான். அப்போ அந்த சாக்ஷாத் தர்மத்தை விட்டுட்டானே. இப்போ சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் ரஜன்னு சொன்னார் இல்லையா? அப்போ சர்வதர்மான்ங்கிற அந்த தர்மத்திலே இந்த சத்தியத்தை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற அந்த தர்மத்தை அன்றைய தினம் அந்த தசரதன் விட்டு விட்டு ராமன் தான் சாக்ஷாத் தர்மம், அந்த எம்பெருமான் தான் தர்மத்தின் வடிவு என்று அவனை பிடித்திருந்தான்னு சொன்னா எப்பேற்பட்ட பேரு கிடைச்சிருக்கும். அன்றைய தினம் கிருஷ்ணனை பற்றியிருந்த கோபிகளுக்கு கிடைத்த பேரு எவ்வளவு வாழ்ச்சினாக்க அவனுடன் கூடி இருந்து குளிர்ந்த அனுபவத்தை பெற்றிருக்கலாம். இப்போ ராமனை காட்டுக்கு அனுப்பாம கூடயே இருந்தா இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் தசரதன் அந்த சாக்ஷாத் தர்மமான ராமனுடன் கூடியிருந்து குளிர்ந்திருப்பான். அப்போ அதை விட ஒரு வாழ்ச்சி என்ன வேணும்? வாழ்ச்சினாக்க எம்பெருமானுடைய சம்ஸ்லேஷம் இல்லையா? அப்போ அந்த வாழ்ச்சியை இழந்தவன் இந்த தசரதன். அதனால்தான் மறுபடியும் மும்முக்ஷப்புடியிலே சக்கரவர்த்தியை போலே இழவுக்கு உறுப்பு என்று சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் அருளி செய்தார். அப்போ இழந்துட்டான். ஒரு சாதாரண தர்மத்திற்காக விசேஷ தர்மமான ராமபிரானையே இழந்து விட்டான். ஏதோ ராமபிரானுடைய ஆன்று சம்சயம், ஆன்று சம்சயம் பரோ தர்மஹான் இருந்தவன் ராமபிரான். அந்த ஆன்று சம்சயத்தினாலே கருணை கிருபைங்கிறதுனால இந்த தசரதனுக்கு போனா போறதுன்னு ஸ்வர்க்கமாவது கிடைச்சது, இல்லாட்டி நரகம்தான் கிடைத்திருக்க வேண்டும் என்று அற்புதமாக தலை கட்டினார் சுவாமி பராசர பட்டர். இதுல இருந்து நாம என்ன பண்ணணும்னாக்க, நாமும் சாக்ஷாத் தர்மமான அந்த எம்பெருமானை பற்ற வேண்டும். உபாயமும் உபேயுமாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை பற்றி நம்முடைய பூர்வாச்சாரியருடைய வாக்குகளை மனதிலே வைத்துக்கொண்டு நாமும் உய்வோமாக. நாளைய தினம் அடுத்த ஐதிஹ்யத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.